அனைவருக்கும் வணக்கம். வரலாறு பாடத்திட்டத்திலிருந்து முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹேஸ்டிங்ஸ் பிரபுவிற்கு தலைமை ஆளுநராக பதவியேற்றவர்? ஆன்சர் சி அம்ஹர்ஸ்ட் பிரபு. அடுத்த செகண்ட் கொஸ்டின், மராத்திய போரின் முடிவில் சாதாரா என்ற சிற்றரசு உருவாக்கப்பட்டு யார் வசம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டது? Option A Pratap Singh. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனத்தை இந்தியாவில் வலிமை மிகுந்த ஒரு அரசியல் சக்தியாக மாற்றியவர்? ஆப்ஷன் பி வெல்லெஸ்லி பிரபு. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், திப்பு சுல்தானின் அன்பிற்குரிய மிருகம்? ஆப்ஷன் பி புலி. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், காரன்வாலிஸ் வங்காளத்தை பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பிரிவையும் ஆட்சியரின் கீழ் கொண்டு வந்த ஆண்டு? ஆன்சர் சி கிபி 1787. அடுத்து ஆறாவது கொஸ்டின், திப்பு சுல்தான் கொல்லப்பட்ட நாள்? ஆன்சர் டி கிபி 1799 மே மாதம் 4ஆம் நாள். அடுத்து செவன்த் கொஸ்டின், கனிஷ்கரை தோற்கடித்த சீன தளபதி? ஆப்ஷன் பி பாஞ்சோ. அடுத்த கொஸ்டின், ஹர்ஷவர்தனரால் எழுதப்படாத நூல்? ஆன்சர் வந்து பி ஹர்ஷ சரிதம். அடுத்த கொஸ்டின், கொல்லாமை கொள்கையை வலியுறுத்திய சமயம்? ஆப்ஷன் பி சமண சமயம். அடுத்த கொஸ்டின், லோத்தல் எனப்படும் செம்புகால துறைமுகம் காணப்படும் இடம்? Option D Gujarat. அடுத்த கொஸ்டின், சரிகம தூண்கள் காணப்படும் ஆலயம்? ஆப்ஷன் பி விட்டலசாமி கோயில். அடுத்த கொஸ்டின், ஹரிஹரர் புக்கர் சகோதரர்கள் பணியாற்றிய ஹொய்சால அரசர்? ஆப்ஷன் சி மூன்றாம் வீர பல்லாளர். இந்த வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், மூன்றாம் முகமது ஷாவின் வெற்றிக்கு காரணமான முகமது கவான் கொல்லப்பட்ட ஆண்டு?
ஆப்ஷன் பி கிபி 1481. அடுத்த கொஸ்டின், பாமினி அரசின் தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றியவர்? Answer D Ahmad Shah. அடுத்த கொஸ்டின், பக்லுல் லோடிக்கு கானிகானா என்ற பட்டத்தை வழங்கியவர்? Option B Muhammad Shah. அடுத்த கொஸ்டின், கிபி 1398இல் தைமூர் படையெடுப்பின் போது அரசர்? Option C Nasir Muhammad. அடுத்த கொஸ்டின், அலாவுதீன் கில்ஜியால் கட்டப்படாத கட்டிடம்? ஆன்சர் டி அதலாபாத் கோட்டை. அடுத்து, இந்திய மண்ணில் துருக்கிய பேரரசை உறுதியாக நிறுவியவர்? Option C Muhammad கோரி. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் விக்ரமாதித்யனின் மனைவி லோகமாதேவியால் கட்டப்பட்ட கோவில்? ஆப்ஷன் பி விருபாக்ஷர் கோயில். அடுத்து, பின்வருவனவற்றை வரிசைப்படுத்துக. வங்காளத்தில் இரட்டை ஆட்சி நீக்கம், ஒழுங்குமுறை சட்டம், பிட் இந்திய சட்டம், பிளாசி போர், பக்சார் போர். ஆன்சர் பிளாசி போர், பக்சார் போர், வங்காளத்தில் இரட்டை ஆட்சி நீக்கம், ஒழுங்குமுறை சட்டம், பிட் இந்திய சட்டம். அடுத்து, இந்தியர்களுக்கு உயர் பதவி வழங்கும் பொருட்டு கொண்டு வரப்பட்ட சாசன சட்டங்கள்? ஆப்ஷன் சி 1833, 1853. அடுத்து பொறுத்துக. 1921 இந்து சமய அறநிலையச் சட்டம், 1926 பெண்களுக்கு வாக்குரிமை, 1924 பணியாளர் தேர்வு வாரியம், 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஆன்சர் 1921 பெண்களுக்கு வாக்குரிமை, 1926 இந்து சமய அறநிலையச் சட்டம், 1924 பணியாளர் தேர்வு வாரியம், 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்த கொஸ்டின், தன்னாட்சி இயக்கத்தை படிப்படியாக முடிவிற்கு கொண்டு வந்தது? ஆன்சர் பி ஆகஸ்ட் அறிக்கை. அடுத்து பொறுத்துக.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை கிபி 1919. லாகூர் காங்கிரஸ் மாநாடு கிபி 1929. லக்னோ காங்கிரஸ் மாநாடு கிபி 1916. உப்பு சத்தியாகிரகம் கிபி 1930. அடுத்து வேலூர் கோட்டைக்கு வெளியே காவல் இருந்த தளபதி? Option C God's. அடுத்து கிபி 1801 அக்டோபர் 24இல் தூக்கிலிடப்பட்டவர்? ஆப்ஷன் சி மருது பாண்டியர்கள். அடுத்த கொஸ்டின், தஞ்சை நாயக்க வம்சத்தின் கடைசி அரசர்? Option D Vijaya Raghava Nayakkar. அடுத்து இந்தியாவின் இயற்கை செல்வத்தை கொள்ளை அடிப்பதற்காக படையெடுப்பு மேற்கொண்டவர்? Option B Nadir Shah. அடுத்த கொஸ்டின், கதைகளில் பெருங்கடல் எனப்படுவது? ஆப்ஷன் சி கதா சரித சாகரம். அடுத்த கொஸ்டின், இடைக்கால இந்தியாவில் ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்கியவர்கள்? ஆன்சர் டி பிரதிகாரர்கள். இந்த வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.